செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அருகே கொளத்தூரில் கல்யாண ரங்கநாதர் பெருமாள் கோயில் அமைந்துள்ளது. விஜயநகர பேரரசு காலத்தில் கட்டப்பட்டது. மூலவர் கல்யாண ரங்கநாதர், தாயார் ரங்கநாயகி இருவரும் நின்ற கோலத்தில் காட்சி தருகின்றனர்.
இந்த கோவில் 7ஆம் நூற்றாண்டுக்கு முற்பட்ட கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 1300 வருடங்களுக்கு முற்பட்ட கோவில். இந்த கோவில் இங்கே எப்படி உருவாச்சு அப்படின்னு கேட்டால், இங்கே வந்து ஒரு புஷ்கரணி இருக்குது, கல்யாண புஷ்கரணி அப்படின்னு பேர். இந்த புஷ்கரணியில் தாமரை வடிவில் மகாலட்சுமி அவதாரம் பண்ணதாக ஐதீகம். காஷ்யப முனிவர் அப்படிங்கிற முனிவருக்கு மகளாக பிறக்கிறாங்க. அந்த ரங்கநாயகி தாயாரை ஆட்கொள்கிறதுக்காக ரங்கநாத பெருமாள் பிரம்மச்சாரி வடிவில் வந்ததாக ஐதீகம். உலகத்தில் எல்லா இடத்துலையும் ரங்கநாதர் வந்து ஆதிசேஷன் மேலே படுத்துன்னு இருப்பார், பாம்பின் மீது சயனம். உலகத்தில் ஒரே இடத்துல இங்கே மட்டும்தான் பெருமாள் நின்ற திருக்கோலம், எவ்வனமாக பால்யமாக நின்ற திருக்கோலத்தில் இருக்கார். ரங்கநாயகி தாயாரை கரம் பிடிக்கிறதுக்காக இந்த இடத்துக்கு வந்ததாக ஐதீகம். தாயாரை கல்யாணம் பண்ணிட்டதுனால இந்த பெருமாளுக்கு கல்யாண ரங்கநாதன் அப்படின்னு பேர். தாயார் பிறந்த க்ஷேத்திரம்ங்கிறதுனால ஸ்ரீபுரி அப்படின்னு சொல்லி இந்த ஊரை சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா குளத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம். தாயார் வந்து திருக்குளத்தில் தாமரை வடிவில் பிறந்ததுனால இந்த ஊருக்கு குளத்தூர், திருக்குளத்தூர் அப்படின்னு பேர்.
இந்த கோயில் 3 நிலை ராஜகோபுரத்துடன் கிழக்கு நோக்கி உள்ளது. செங்கல் மற்றும் கான்கிரீட்டால் கோயில் கட்டப்பட்டுள்ளது. கோஷ்டத்தில் சிலைகள் இல்லை. ஆஞ்சநேயர் சன்னதி ராஜகோபுரத்திற்கு பின்புறத்தில் அமைந்துள்ளது.
இந்த கல்யாண ரங்கநாத பெருமாள் ரங்கநாயகி தாயார் சன்னதிகள் கோஷ்ட தெய்வங்களாக கருடாழ்வார், ஆஞ்சநேயர் சுவாமி, ஆழ்வாராதிகள். முக்கியமாக வடகல சம்பிரதாயத்தை அனுசரித்து இந்த கோவில் ஆராதனைகள்லாம் நடக்கிறதுனால வேதாந்த தேசிகருக்கு இங்கே ரொம்ப முக்கியத்துவம். வேதாந்த தேசிகருக்கு சிரவணம், அவருடைய திருநக்ஷத்திரம் 10 நாள் ரொம்ப விசேஷமாக ஒவ்வொரு வருஷமும் நடக்கிறது. இது வந்து வைகானச பகவத் சாஸ்திர முறைப்படி இந்த பெருமாளுக்கு ஆராதனங்கள் நடக்கிறது. இந்த கோவிலுடைய விமானம் பார்த்தீங்கன்னாக்கா கல்யாண விமானம்னு பேர். இந்த விமானத்தினுடைய அமைப்பு கல்யாண விமானம் அப்படின்னு பேர். தீர்த்தம் பார்த்தீங்கன்னா கல்யாண தீர்த்தம்னு பேர்.
இந்த ஸ்தல விருட்சம் புன்னமரம். இந்த புன்னமரத்தில் பிரார்த்தனைகள் செலுத்துறது ஒரு வழக்கமாக இருக்குது.
8ஆம் நூற்றாண்டில் இந்த கோயில் புதுப்பிக்கப்பட்ட போது விசேஷ பூஜைகள் நடத்தப்பட்டது. ஸ்ரீபெரும்புதூர் ஜீயர் சுவாமியும் இந்த கோயிலில் நடந்த சிறப்பு பூஜைகளில் பங்கேற்றார்.
இந்த கல்யாண ரங்கநாத பெருமாள் எப்படி இங்கே வீற்றிருக்கார் அப்படின்னா, முனிவர்கள் காலத்தில் ஆராதனம் பண்ணப்பட்ட பிரம்மதேவரால் ஆராதனம் பண்ணப்பட்ட வரதராஜ பெருமாள், அதாவது பூமியிலேயே முதல் முதலாக தோன்றின ஒரு தெய்வமாக வரதராஜரை சொல்கிறோம். அந்த வரதராஜர் காஞ்சி வரதன் ரங்கநாதனுக்கும் ரங்கநாயகிக்கும் விவாகம் பண்ணி வச்சதா, அதாவது கல்யாணம் பண்ணி வச்சதாக ஐதீகம். இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா 2 உற்சவ மூர்த்தி இருப்பாங்க. கல்யாண ரங்கநாதர் ஸ்ரீதேவி பூதேவி, வரதராஜர் ஸ்ரீதேவி பூதேவியோட இந்த மூலவர் ஸ்தலத்தில் அருள் பாலிக்கிறதாக ஐதீகம். ரங்கநாயகி தாயார் மூலவர் தாமரை பீடத்தில் அமர்ந்த திருக்கோலத்தில் நீங்கள் சேவிக்கலாம். தாமரை பூ வடிவிலேயே தாமரை பூ மேலே மகாலட்சுமி உட்காண்டிருக்கா மாதிரியும், உற்சவர் கஜலட்சுமி, இரண்டு பக்கமும் யானை யானை இருக்கும் தாயாருக்கு. உற்சவமூர்த்தி ரொம்ப விசேஷமாக சேவை சாதிக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இங்கே கோதாலட்சுமி ஆண்டாள் அவங்க பார்த்தீங்கன்னாக்கா பூமி சம்பந்தமான பிரார்த்தனைகள்லாம் இந்த கோவிலில் வந்து நம்ம வேண்டனம்னா அது நல்லபடியாக நடக்குங்கிறது, தாயார் கோதாலட்சுமி சேவிச்சா அது நல்லபடியாக நடக்குன்றது ஒரு ஐதீகம். கல்யாண கோலத்தில் பெருமாளும் தாயாரும் வீட்டில் இருக்கிறதுனால களத்திர தோஷம், லக்னத்திலிருந்து 7ஆம் இடத்துல ஒருத்தருடைய விவாக சங்கடங்கள் இருந்தால், கல்யாண சங்கடங்கள் இருந்தால் அது இந்த பெருமாளை சேவிச்சா அது வந்து நிவர்த்தி ஆகுங்கிறது ஐதீகம். இதுக்கு முன்னாடி பூர்வாசிரமத்தில் பெரியோர்கள் இங்கே வந்து ஒரு மேரு, மகா மேரு ஆராதனை பண்ணியிருந்தாங்க. முஸ்லீம்கள் காலத்தில் அந்த படையெடுப்பு அதெல்லாம் கோவில் சிதிலமடைஞ்சு இதனுடைய வரலாறுகள் சிதைக்கப்பட்டு அதுக்கப்புறம் அந்த மேரு இல்லை. இப்போ அந்த மேரு வச்ச ஸ்ரீசக்கரம் மட்டும் இருக்குது. அந்த எந்திரத்தில் எலுமிச்சம்பழத்தை வச்சு அர்ச்சனை பண்ணி இந்த கோவிலில் கொடுப்பாங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை வீட்டில் வச்சு பூஜை பண்ணால் நம்மளுடைய கோரிக்கைகள்லாம் நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகம். திருமணமான ஆகாதவங்க இந்த மாதிரியான சங்கல்பங்களில் ஈடுபட்டு தொடர்ந்து 5 நாள் தாயாரை நினச்சி பூஜை பண்ணி 5வது நாள் அந்த எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி அதில் உள்ள ரசத்தை எடுத்துட்டு ராகுகாலம் ஒரு பாதி, யமகண்டம் ஒரு பாதி தீபமாக ஏற்றுனா அவங்களுடைய சங்கடங்கள் நிவர்த்தியாகும், சீக்கிரமாக திருமணம் கைகூடும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம்.
இந்த கோயிலில் வழக்கமான பூஜைகள் தவிர அன்னக்கூடை பூஜை போன்ற வருடாந்திர திருவிழாவும் கொண்டாடப்படுகிறது.
இந்த பெருமாளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வரப்பிரசாதியான பெருமாள், வேண்டுபவர்களுக்கு வேண்டும் வரங்களை கொடுக்கக்கூடிய கல்யாண ரங்கநாதன். இவருக்கு வைகுண்ட ஏகாதசி ரொம்ப விசேஷம்.
அதே மாதிரி மாசி மாதம் தெப்போற்சவம் விசேஷம். இது வந்து பெருமாளுக்கு. தாயாருக்கு பார்த்தீங்கன்னா நவராத்திரி பிரம்மோற்சவம். பெருமாளுக்கு பிரம்மோற்சவன்றோட தாயாருக்கு இந்த கோவில் ரொம்ப விசேஷம். தாயார் வந்து 9 நாட்கள் நவராத்திரி ரொம்ப விசேஷமாக அனுபவிப்பாங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு விதமான அலங்காரத்தோட ஏகாந்த சேவை, மகா திருமஞ்சனம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தாயாருக்கு ஒவ்வொரு அலங்காரங்கள் பண்ணி ஒரு ஒரு உபயதாரர் ஒரு ஒரு பிரசாதம் பண்ணி பெருமாளுக்கு பிரம்மோற்சவன்றதை விட தாயாருக்கு இந்த ஊரில் ரொம்ப விசேஷமாக தாயாருடைய பிறந்த ஸ்தலம்ன்றதுனால தாயாரை ரொம்ப கொண்டாடுறோம். அதே மாதிரி தை வெள்ளிக்கிழமை, ஒவ்வொரு தை வெள்ளிக்கிழமையும் தாயாருக்கு விசேஷம். ஒவ்வொரு ஆடி வெள்ளிக்கிழமையும் தாயாருக்கு விசேஷம். தாயாருண்டா சங்கல்பம் பண்ணிட்டு நெய் தீபம் ஏற்றி தாயாரை வணங்கினோம்னா மகாலட்சுமி தாயாருடைய அருளால் வேண்டாத காரியங்கள் எல்லாமே மனசில் நினச்சக்கூடிய எல்லா காரியங்களும் நிறைவேறும். ஒவ்வொரு சித்திரை மாதம் 1ஆம் தேதியும் சைத்திர விஷு புண்ணியகாலம் மகா திருமஞ்சனம் கோவிலில் விசேஷமாக நடக்கும். வைகாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா விசாக நட்சத்திரத்தன்னைக்கு பெருமாளுக்கு ஏகாந்த திருமஞ்சனம், அப்புறம் ஆஸ்தானம் அதுவும் நடக்கும். ஆனி மாதம் திருமஞ்சன சேவை நடக்கும். ஆடி வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தாயாருக்கு விசேஷம். ஆவணி மாதம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த பெருமாளுக்கு பூச்செறிதல் உற்சவம் ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவோம். அதே மாதிரி புரட்டாசி சனிக்கிழமை 4 வாரமாக இருந்தால் 4 வாரம், 5 வாரமாக இருந்தால் 5 வாரம் பெருமாளுக்கு சங்கல்பத்தோட விசேஷமான தளிகை சமர்ப்பணம் எல்லாம் உண்டு. ஐப்பசி மாதத்தில் ரேவதி நட்சத்திரம் முடிய, அதாவது பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி முடிய இங்கே திருப்பவித்திர உற்சவம் ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவோம். இது ஐப்பசி மாதம் ரேவதி நட்சத்திரத்துக்கு வரும். அதே மாதிரி கார்த்திகை மாதம் தீபோற்சவம் இங்கே சொக்கப்பனையோட ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவோம். மார்கழி மாதம் மூல நட்சத்திரம், ஹனும ஜெயந்தி, வைகுண்ட ஏகாதசி, அந்த மார்கழி மாதம் 30 நாளும் ரொம்ப நன்னாவே இந்த ஊரில் கொண்டாடுவோம். அதே மாதிரி சங்கராந்தி தை மாதம் 1, 2, 3 அந்த 3 நாட்களும் பெருமாள் புறப்பாடு, ஆண்டாள் புறப்பாடு, கடைசி நாள் திருப்பாரிவேட்டை உற்சவம் அப்படின்னு இந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமமான கண்ணாபுரம், அது இந்த ஊரை சேர்ந்தது தான். அந்த கிராமத்துக்கு திருப்பாரிவேட்டைக்காக பெருமாள் எழுந்தருள்வார். மாசி மாதம் தெப்போற்சவம். பங்குனி மாதம் உத்தர நட்சத்திரம் சுதந்திர லக்ஷ்மி என்ற மகாலட்சுமி தாயாரை பெருமாள் திருக்கல்யாணம் பண்ணின்ற தினம் அன்றைக்கி தான் இந்த ஊரில் ரொம்ப விசேஷமாக அதை கொண்டாடுவோம். அன்று இரவு சேர்த்தி உற்சவம் அப்படின்னு பெருமாளும் தாயாரும் ஒன்றா சேர்ந்து அந்த சயன திருக்கோலத்தில் சேவை சாதிப்பாங்க.